இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இருபத்தெட்டாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு வடமாடு மஞ்சு விரட்டு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி கிராமத்தில் இருபத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இருபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. மாடுகளை பிடிக்க ஒன்பது வீரர்கள் கொண்ட இருபது குழுக்கள் கலந்து கொண்டன. மாட்டிற்கும் வீரர்களுக்கும் பதினைந்து நிமிடம் கால அவகாசம் வழங்கப்பட்டது. மாடு பிடிபட்டால் பிடித்த வீரர்களுக்கு ரோக்க பரிசும் மற்றும் கட்டில் பீரோ போன்ற பொருட்களும் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதற்காக அமைக்கப்பட்ட நிழற்குடையில் அமர்ந்து அமைதியாக கண்டுகளித்து மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிகழ்ச்சியை விழாக்குழு தலைவர் கோசைமணி மற்றும் அழகுமுத்துகோன் இளைஞர்கள்.
நட்பணி மன்றத்தினர் மிக சிறப்பாக செய்திருந்தார். வணக்கம்.
சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெட்டோடை ராமையா கோனார் துணையோடு அண்ணா துறை அவரது நூத்தி எட்டு காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
காட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில் சீட்டிய கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கப்படுகின்றது. நல்லா ஜூம் பண்ணிருந்தேன்.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ்
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் என் மோகன்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் அவரது
நான்கு நிமிடங்கள்.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். பதினாறு நிமிடம்.